அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் மிகப்பெரிய ஒரு தகவல்லாம் அப்டேட் பண்ண போகிறோம். சீனா கொஞ்சம் அமெரிக்காவை அப்படியே ஆட்டம் காண வைத்திருக்கிறது. ஒரு சில அறிவிப்புகள். ரஷ்யாவும் பதிலுக்கு ஒரு சில அசட்டை வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க, விற்றுருக்காங்க. யாரது? ஜெர்மனிதும் சரி ஸ்பெயினுதும் விற்றுருக்குறாங்க. அதை தொடர்ந்து சுற்றி இருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் நிகழ்வுகள், ஜெலன்ஸ்கியோட அறிவிப்புகள், அதை தொடர்ந்து இஸ்ரேலினுடைய அறிவிப்புகள். இன்று ஹமாஸ் மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. மறுபடியுமா இந்த மறுபடியுமா அப்படின்ற ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்றத நீங்கள் அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சுக்கோங்க. அமெரிக்காவுடைய எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோன் இருக்குல்ல, மூன்றாவது முடிச்சிட்டோம் அப்படின்னு ஹவுதிகள் தரப்பில் கிளைம் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. அமெரிக்காவுடைய கோபத்துக்கு ஆளாக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, நம்மளும் வாங்க ரொம்ப கோபமாக பகு பதிவுக்குள்ளே போயிடலாம். ம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மிகப்பெரிய ஒரு தகவல் என்ன அப்படின்னா, சீனா என்ன பண்ணுறாங்க, பத்திரங்களை, அதாவது அமெரிக்காவுடைய பத்திரங்களை நாங்கள் ஐம்பத்தி மூணு பில்லியனுக்கு மேலே நாங்கள் ஒரே சமயத்தில் சேல்ஸ் பண்ணலான் இருக்கோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு. பத்திரங்கள் அப்படின்னும் போது ஏற்கனவே நிறைய தடவை விளக்கம் விளக்கம் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் நான் இன்னொரு தடவை விளக்கம் கொடுக்குறேன். நான் ஒவ்வொரு அரசாங்கமும் கடன் வாங்குவதற்கு பத்திரங்களாக வெளியிடும். அந்த பத்திரங்கள் வந்து அஞ்சு வருஷம், பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், அந்த மாதிரி வந்து வருஷ ஹீல்டுன்னு சொல்லுவாங்க, அது பேர். ஆமாம், ஹீல்டுக்கு வந்து விற்பாங்க. அதில் நம்மளுக்கு எத்தனை வருஷ பாண்டோ அத்தனை வருஷ பாண்டுக்கு நம்ம வாங்கிக்கலாம். அதில் வந்து பர்சன்டேஜ் அடிப்படையில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் பேஸில் தான் ஒவ்வொரு நாடுமே தனது கடன் பத்திரங்களை விற்று அதில் வரக்கூடிய அமௌண்ட்டு அந்த நாட்டுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுவாங்க. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு பொறுத்த வரைக்கும் ஒரே சமயத்தில் விற்றா அந்த நாடுகளுக்கு பாதிப்பு வருமா அப்படின்னா நிச்சயம் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளுக்கு வரும். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள், நான் நிறைய தடவை இந்த எக்ஸாம்பிள் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம திடீர்னு ஒரு ஒருத்தர்கிட்ட கடன் வந்து வாங்கியிருக்கோம். அந்த கடனை நம்பி நம்ம இங்கே மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லாம் போட்டு ஒரு செட் பண்ணிட்டோம். அருமையான ஒரு பாத்தில் வந்து போயிட்டுருக்கு. அவங்களுக்கான வட்டிகளை கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா அவங்க பத்து வருஷம் ஈல்டில் வாங்குறாங்க நம்மக்கிட்ட. அதனால் நம்ம பத்து வருஷம் கழித்து அந்த அசலை கொடுத்தா போதும், இல்லை அன்றைக்கி நம்ம வேறு யாருக்கிட்ட விற்றுக்கிட்டா போதுன்ற அடிப்படையில் நம்ம அப்படி ஸ்மூத்தாக போயிட்டுருக்கோம். திடீர்னு என்ன பண்ணுறாங்க, இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு தேவைப்படுது, அதனால் உங்களோட பத்திரங்கள்லாம் நான் என்ன பண்ணுறேன், சேல்ஸ் பண்ணுறேன், நீ யாருக்காவது விற்றுரு அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகுன்னா ஒரு பதற்றம் அடைஞ்சிடும். என்னடா நம்ம கம்பெனி நல்லா தானே போயிட்டுருக்கு, திடீர்னு அதை போய் விற்றுருங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை திடீர்னு விற்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகுன்னா ஒரு ஷேக் ஆகும். சரி, நம்ம இப்போ என்ன பண்ணுவோம், அஞ்சு பர்சன்ட் வட்டிக்கு தான் நம்ம கொடுத்துருந்தோம் அவருக்கு. ஒரே சமயத்தில் ஐம்பது பில்லியனுக்கான அசல்ட்டு சே சேல்ஸ் ஆகும்போதுன்னா அவ்வளோ யார் வாங்குவாங்க? அதுதான் இங்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஏற்கனவே ஒரு ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். இந்த கம்பெனி நம்ம இந்த நாடு ரன் பண்ணுறோன்னா இவ்வளோ வட்டியில் இவ்வளோ ஓரளவுக்கு வந்து ரன் பண்ணிக்கலான்ற மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஐம்பது பில்லியன் ஒரே சமயத்தில் சேல்ஸ் ஆனால் ஒரு பதற்றம் அடையும், ஷேர் மார்க்கெட் மாதிரி ஒரு பதற்றம் அடையும். அப்போ நம்ம திருப்பி விற்கும் போது அவ்வளவும் யார் வாங்குவாங்கன்னா வாங்க முன் வர மாட்டாங்க. அப்போ நம்ம அவங்களுக்கு அஞ்சு பர்சன்ட்டுக்கான வட்டி கொடுத்தோம் அப்படின்னா அந்த வட்டியை உயர்த்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் கொடுக்குறேன் யாராவது வாங்குங்க அப்படின்னு சொல்லணும். எட்டு பர்சன்ட் கொடுக்குறோம், அது எத்தனை பர்சன்ட்னாலும் போகலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை அமெரிக்காவுடைய பத்திரங்கள் இனி உருவாக்க உருவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம கம்பெனி ரன் பண்ணுறோம், அஞ்சு பர்சன்ட் வட்டி வட்டிக்கு நம்ம ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். இப்போ திடீர்னு நம்ம இல்லை இல்லை நீ பத்து ரூபா வட்டின்ற மாதிரி பத்து பர்சன்ட் வட்டிக்கு நம்ம திரும்பி ரிட்டர்ன் பேஸில் நம்ம பத்திரங்களை வந்து விற்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது அந்த கம்பெனி பாதிக்கப்படும். ஐ மீன் அந்த நாடுகளும் வந்து மிகப்பெரிய பாதிக்கப்படும். இதற்காக தான் ஜெனட் ஹெலன் அவர்கள் முத முதல்ல ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி சீனா கிட்ட போயிட்டு பேசும்போது பெரிய அளவுக்கெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு, நீங்கள் உங்களோட பத்திரங்களை, அதாவது அமெரிக்காவுடைய பத்திரங்களை ஒரே டைமில் நீங்கள் சேல்ஸ் பண்ணக்கூடாது, அந்த ஒரு உத்தரவாதத்தை கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு சீனா வந்து ம் பார்த்துக்கலாமா போமா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. சரி, அதற்கப்புறம் வந்து அமெரிக்காவில் போயிட்டு ஒரு எச்சரிக்கை ஒன்று கொடுத்தாங்க. நம்ம ட்ரில்லியன் கணக்கில் கடன் வாங்கிட்டு இருக்கோம், எப்போனாலும் நம்மளோட பொருளாதார மாற்றம் காண ஆரம்பிச்சிடும். ஏன்னா சீனா அதிகமான பத்திரங்கள் கிட்டத்தட்ட ஒரு ட்ரில்லியன் அளவுக்கு வச்சுருக்காங்க. எவ்வளோ? ஒரு ட்ரில்லியன் அளவுக்கு வச்சுருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் முந்நூறு பில்லியனுக்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டாங்க. அதனால் அப்பப்போ அமெரிக்காவோட பொருளாதாரத்தை ஆட்டம் காணணும் அப்படின்னா ஒரு லைட்டாக அப்படி ஷேக்கன் கொடுப்பாங்க. ஒரே சமயத்தில் சேல்ஸ் பண்ணி கொஞ்சம் ஷேக்கன் கொடுப்பாங்க. இப்போ உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் கூட வரலாம், நம்ம ஏன் பத்திரங்களை சீனாவுக்கு விற்கணும் நம்ம அப்படின்னும் போது, இந்த பத்திரங்கள் அப்படின்றது பொது வெளியில் எந்த நாடு யார் வாங்குறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. சீனாவுடைய பர்ச்சேஸ் பார்த்துக்கோங்க, சீனா மட்டுமே அரசாங்கங்கள் மட்டும் வாங்கியிருக்கிறதானா தனியார் நிறுவனங்கள் வாங்கியிருக்கிறது, இன்னும் நிறைய நிறுவனங்கள் அந்தந்த கலரில் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்க பாருங்கள், அந்தந்த கலரில் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம பர்டிகுலராக வெளியில் ஷேரில் விடும்போது, வெளி மார்க்கெட்டில் விடும்போது நம்ம இவங்க தான் வாங்கணும் அந்த நாடு வாங்கக்கூடாதுலாம் நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாது, தடுக்கவும் முடியாது. அது வேறு விதமான சந்தேகத்தையும் குளறுபடிகளையும் ஏற்படுத்தும். அப்புறம் இன்னொரு நாடுகள் யோசனை பண்ணும், ஓஹோ இதில் ஏதோ ஒரு சம்திங் இருக்குது, நம்மளுக்கு எதுக்குடா வம்புன்னு சொல்லிட்டு வாங்காமல் கூட போயிடுவாங்க. ஸோ அதனால் அமெரிக்காவுடைய அடிமடியில் கை வைத்திருக்கிறது சீனா. குறிப்பாக சீனா ரஷ்யானுடைய அந்த சந்திப்புக்கு அப்புறம் ஒரே அடியாக பத்திரங்களை திடீர்னு பல்காக சேல்ஸ் பண்ணிச்சு அப்படின்னா அமெரிக்காவோட பொருளாதாரம் ஆட்டம் காண ஆரம்பிச்சுன்னு இன்றைக்கே நிறைய அமெரிக்காவுடைய வல்லுநர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது மிகப்பெரிய ஆபத்தின் உச்சம், பைடன் பண்ண குளறுபடினால பைடன் வந்து பெருசாக நாங்கள் தடை பண்ணுறன்ற பேரில் எங்கேயோ கொண்டு போயிட்டு முட்டு சந்தில் நம்மளை நிறுத்த போகிறாரு அப்படின்னு பேங்க்குங்கெல்லாம் இப்பயே கவலையிட ஆரம்பித்திருக்கிறது. ஏன்னா அவங்களாம் குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அடிப்படையில் தான் வெளியே விட்டுருக்காங்க. மேலும் நாளை நாளை மறுநாளும் அதுக்கான செய்திகள் வந்துவிடும். உங்களுக்கான முழுமையான தகவலை சொல்கிறேன். இது ஓரளவுக்கு உங்களுக்கு கிளாரிட்டியாக கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன் நான். அதையும் வேறு மீறி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கேளுங்கள், கொடுக்கப்படும்ன்ற மாதிரி கீழே கொஷின் கேளுங்க, நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் நான். சரி, அடுத்து இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னா, ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இரண்டு நாட்டு சொத்துக்களை வந்து முடக்கியிருக்கிறாங்க. ஒன்று ஸ்பெயின் நாட்டு சொத்துக்களையும் இன்னொன்று வந்து ஜெர்மனி நாட்டு சொத்துக்களையும். ஸ்பெயின் நாட்டு சொத்துக்கள் அப்படின்னா யூனிக்ரெடிட் அப்படின்ற ஒரு கம்பெனி ஸ்பெயினில், சாரி இத்தாலி, ஸ்பெயின் சொல்லிங்கன்னா இத்தாலியோட சொத்துக்கள் யூனிக்ரெடிட் அப்படின்ற ஒரு நிறுவனத்தும், அதே போல் ஜெர்மனியில் என்ன பண்ணியிருக்காங்க, இன்னொரு நிறுவனம், ஜெர்மனியோட நிறுவன பேர் வந்து டச் பேங்க். இந்த இரண்டு பேங்க்லையும் அவங்களுக்கு மொத்த சொத்துக்கள் எவ்வளோன்னா ஏழ்நூறு மில்லியனுக்கான ஒர்த்தை கோர்ட் உத்தரவின் பேரில் மொத்த மொத்தமாக தூக்குறாங்க. அதாவது அவங்களோட ரியல் எஸ்டேட்டாக இருக்கட்டும், செக்யூரிட்டியாக இருக்கட்டும், அவங்களோட அக்கௌண்ட்டாக இருக்கட்டும், ஒட்டு மொத்தமாக சேஸ் பண்ணி தனது சொத்துக்கு வந்து முடக்கிறாங்க. ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஜெர்மனி என்ன பண்ணாங்கன்னா, ரஷ்யானுடைய மூணு புள்ளி தொண்ணூத்தஞ்சு பில்லியனுக்கான சொத்துக்களை நாங்கள் முடக்க போகிறோம், அதை ஃபுல்லாகவே நாங்கள் விற்க போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு பதில் நடவடிக்கை, இது ஒரு சாம்பிள், இந்த மாதிரி நாங்கள் இனி சொத்துக்களை விற்க போகிறோம் அப்படின்னு ரஷ்யா தரப்பில் ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. இதை ஆல்மோஸ்ட் முடக்கிட்டாங்க. இதை முடக்குவதற்கான காரணங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இரண்டு பேங்க்குமே ஜெர்மனியில் இருக்கக்கூடிய கம்பெனிகளுக்கு ஒரு கேரண்டி சைன் பண்ணியிருக்கிறாங்க. எதுக்காக அந்த கேரண்டி சைன் பண்ணியிருக்காங்கன்னா, கேஸ்ப்ரோம் நிறுவனம் இருக்கு இல்லையா, அந்த கேஸ்ப்ரோம் நிறுவனம் அந்த நாட்டு நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டு அவங்களுக்கு லோன் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இவங்க கேரண்டி பண்ணிவிட்டு இப்போ அவங்க திருப்பி பே பண்ணல, அதனால் இவங்களோட சொத்துக்களை முடக்கிறோம். எங்கள் நாங்கள் சொத்து நாங்கள் சொத்துக்கள் முடக்கிறதுல எந்த வித தவறுமே இல்லை, கரெக்டாக தான் பண்ணுறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பதிலுக்கு பதில் நடந்துட்டு தாங்க இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, did for date மாதிரி தான். சரி, மிகப்பெரிய ஒரு கிளைம் என்ன அப்படின்னா, மீண்டும் ஒரு எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோன் நாங்கள் சுட்டு வீழ்த்திருக்கிறோம். குறிப்பாக மரி ப்ராவினன்ஸ் பகுதியில் இது வந்து நான்காவது ரீப்பர் ட்ரோன் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. அக்டோபர் ஏழாம் தேதிக்கு அப்புறம் நடந்த நான்காவது நிகழ்வு. நாம் நாங்கள் நம்ம உங்ககிட்ட சொல்கிறது மூன்றாவது ட்ரோனை சுட்டு வீழ்த்திருக்காங்க. என்ன அமெரிக்கா முப்பது மில்லியனுக்கு மேலே உள்ள ஒரு மிகப்பெரிய மதிப்பு மிக்க எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனு இப்படி அசால்ட்டாக ஏதோ சின்ன பிள்ளைங்க பட்டாசு வெடிக்கிற மாதிரி இப்படி சுட்டு வீழ்த்திட்டு இருக்கிறாங்களே, என்ன ஏதுன்னு கேட்காம இன்னுமே ஒரு பதிலறிக்கை கூட கொடுக்கலைங்க. அமெரிக்கா தரப்புல இருந்து சுட்டு வீழ்த்தப்பட்டதற்கோ வேறு எதற்குமே என்னன்னு கூட கண்டுக்கல. அப்படி அமைதியாக சைலண்ட்டாக அறிக்கை விடலாமா வேண்டாமா என்று யோசனை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் எமி எமினி அவதிகள் தாங்க இந்த பக்கம் பயங்கரமாக சுட்டு தள்ளிட்டு இருக்காங்க. ரெண்டு நிகழ்வும் நடந்திருக்கிறது. ஒன்று, ரெட்சி கடல் பகுதி இருக்கு இல்லையா, ரெட்சி கடல் பகுதியில் இன்னொரு கப்பல் மீது தாக்கல் நடத்தப்படுகிறது. அந்த தாக்குதலில் தப்பித்து விட்டது, ஆனால் சேதாரங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இனி நாங்கள் எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருக்கிறோம், நீங்கள் கிளம்பினால் அவ்வளோதான் முடித்து விடுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனை சுட்டு வீழ்த்துவது என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். இதை நம்பி பல நாடுகளுக்கு சேல்ஸ் பண்ணிட்டுருக்கிறாங்க. நம்ம கூட அமெரிக்கா கிட்ட வாங்கியிருந்தோம். திடீர்னு அசால்ட்டாக இப்படி ஹவுதிகள் இப்படி சுட்டு வீழ்த்திட்டு இருக்காங்களே, அமெரிக்கா தரப்பில் என்ன விதமான பதிலடிக்கை கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. சம்பவம் நம்பர் ஒன்று. இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, சிரியா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிரியாவுக்கு லெபனானுக்குரிய பார்டர் பகுதியில் ஒரு ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க. மிக முக்கியமான நபர் வீழ்த்தப்பட்டிருக்கிறார் என்ற தகவல் வந்திருக்கிறது. அது சுட சுட வந்த தகவல்னால யார் என்னன்ற தகவல் வரல. மாஸ்னா அப்படின்ற ஒரு பகுதியில் தாக்குதல், காரில் போயிருக்காங்க, ஒரு தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. அது கூடிய விரைவில் வெளியே வருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சமீப காலமாக இஸ்ரேல் மிகப்பெரிய அளவுக்கு வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறாங்க. லெபனானுக்குள்ளேயும் சரி, சிரியாவுக்குள்ளாரையும் சரி, மிக முக்கியமான கமாண்டர்கள் யார் எங்கே சொல்கிறாங்கன்றத ஜியோ லொக்கேஷனோட டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்க. அப்படின்னும் போது உள்ளுக்குள்ளேயே நிறைய ஸ்லீப்பர் செல்லை வச்சுட்டு தான் இருக்கிறாங்க இஸ்ரேல் தரப்பில் அப்படின்றத வெளிப்படையாக சொல்ல முடியும். ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, ஜாபலியா அப்படின்ற ஒரு கேம்ப்லேயும், அதே போல் அட்வான் அப்படின்ற ஒரு ஹாஸ்பிட்டலும் சரி, அப்புறம் நார்த்தன் காசா பகுதியில் மொத்தம் என்று மட்டும் ஒரு ஒன்பது இடத்துல வந்து இஸ்ரேல் பெரிய ஒரு தாக்குதல். இந்த தாக்குதல் நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, ஆரம்ப கட்டத்தில் இஸ்ரேல் வந்து ஒரு வெறித்தனமான ஒரு தாக்கல் நடத்தியிருந்தாங்க. எல்லா பகுதியிலையும் வரக்கூடிய புகைப்படங்கள், வரைபடங்கள் எல்லாமே அதை தான் சொல்ல வருகிறது. பெரிய பிக் பிக் ஆப்ரேஷனை வந்து நிகழ்த்தியிருக்கிறாங்க. இந்த ஆப்ரேஷனில் பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறாங்க. அடுத்தடுத்து முன்னேற்றங்கள் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஹவுதிகள் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நடத்தப்படுகிற பதில் தாக்குதலில் இந்த பத்து நாளில் மட்டும் நூறு ஆர்முடு வெஹிக்கிளை இழந்திருக்கிறாங்க. நிறைய வீரர்கள் லாஸ் ஆகிருக்காங்க. ஏதோ அவங்க லாஸே ஆகாத மாதிரி ரெண்டு மூணு லிஸ்ட்டு கொடுத்துட்ருக்காங்க. அது கூடிய விரைவில் உண்மைகள் வெளியே வரும். அந்த உண்மைகள் வெளியே வருவதற்கு வெகு தொலைவில் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலே லெபனானிலிருந்து கீழே இருக்கக்கூடிய இஸ்ரேல் நிலைகள் மீதும் பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இதற்கு முன்னாடி இருந்த வீடியோ பதிவோடு இப்போ அதிகமான வீடியோ பதிவு வந்துட்டு தான் இருக்குது. குறிப்பாக ஹமாஸ் தரப்பிலிருந்து வீடியோக்களை வெளியிட்டு தாங்கிறாங்க. எப்படி நாங்கள் சுட்டு வீழ்த்துறோம், ஸ்னைப்பர் ஷாட் மூலிமா என்னென்ன பண்ணுறன்ற வீடியோ பதிவுகள் ஒரு மூன்று நாலு வந்துட்டு தான் இருக்குது. ஸோ இழப்புகள் என்பது இஸ்ரேல் தரப்பில் இருந்து தான் இருக்குது. ஆனால் வீடியோ ப்ரூஃப் மூலியமாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இஸ்ரேல் ஒரு பக்கம் கடுமையான தாக்குதலை முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் இந்த பக்கம் இன்னொரு தாக்குதல். இன்று ரகசியமாக அமெரிக்காவிலிருந்து ஒரு கப்பல் ஆயுதங்கள் வந்ததாக சொல்லப்படுகிறது. அது ஒன்றும் உறுதிப்படுத்தவில்லை. உறுதிப்படுத்திய பின்பு நாளைக்கு சொல்கிறேன். சும்மா லைட்டாக பிட்டு உங்கள்கிட்ட போட்டு வைக்கிறேன். ஏன்னா இதே மாதிரி தான் நேற்று ஒரு பிட்டு போட்டு வச்சேன், பட் உறுதியாயிடுச்சு. நான் உங்களுக்கு காலையில் அரபிக் மார்க்கெட் சேனல் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அதுதான். சரி, இப்போ நம்ம நேராக ஜெலன்ஸ்கி கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியது இருக்கிறது. அவர்கிட்ட அவர்கிட்ட என்ன அவர் என்ன சொல்ல வர்றார் அந்த உலகத்துக்கு அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்ல வரேன். நீங்கள் அந்த உலகத்துக்கு சொல்லிடுங்க. பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் ஜெலன்ஸ்கி கிட்ட போயிட்டு ஒரு ப்ரொபோசல் வைக்கிறார்.
ஜெலன்ஸ்கி அவர்களே, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட், இந்த பாரிஸில் ஒலிம்பிக் நடக்குது இல்லையா, அந்த சமயத்தில் மட்டும் கொஞ்சம் வார் நிறுத்தத்தை கொண்டு வந்துடுங்க. எதுக்கு கச கசன்ட்டு அங்கங்கேயும் சண்டை வந்துட்டு வீரர்கள் கொஞ்சம் மன சோறு அடைவாங்க, இதை பற்றி பேசுகிறதுக்கு கொஞ்சம் அட்டென்ஷன் திரும்பும், அதனால் கொஞ்சம் கேப் விடுங்களேன். என்ன நான் சொல்கிறது, அண்ணன் பேச்சை கொஞ்சம் கேட்குறீங்களா அப்படின்னு கேட்கப்படுது. நோ நோ, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஒரு சின்ன வாய்ப்பு கூட எனிமிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு லக்காவோ இல்லை இன்னொரு மே மேஜர் ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிடக்கூடாது. இப்போ தடுமாறிட்டு இருக்காங்க. யார் தரப்பில்? ரஷ்யா தரப்பில் தடுமாறிட்டு இருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? போன ஆரம்ப கட்டத்தில் கியூவை தாக்குதல் நடத்தும் போது இருந்த வீரர்கள் எப்போ இருக்காங்கன்னா இல்லை, ரொம்ப தடுமாறுறாங்க, கஷ்டப்படுறாங்க. இப்போ நான் ஒரு சின்ன கேப்பு வார் நிறுத்தத்தை கொஞ்சம் கேப்பு கொண்டு வந்து நிறுத்திட்டோமோ ரெடி ஆகிடுவாங்க. இந்த தவறை ஒரு பொழுதும் நான் கனவிலும் இழக்க மாட்டேன். ஸோ நாங்கள் கொடுக்குற இந்த சின்ன கேப் வந்து அவங்க மிகப்பெரிய அளவுக்கு மீண்டும் வளர்ந்து ஒரு தாக்குதல் நடத்தி விடுவார்கள். நெவர் கிவ் அப் பண்ணிட்டாரு. ஸோ அதனால் இந்த இடத்துல பிரான்ஸ் அதிபர் மேக்கன் அவர்கள் சத்திய சோதனை அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிட்டார். உக்ரைனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் குறிப்பாக கார்கிவ் ரீஜியனில் ஒரு சில பொசிஷனை அப்படியே ஹோல்டு பண்ணி நிறுத்திருக்கோம். நேற்று முன்னேற்றத்தை விட இன்று நாங்கள் ஹோல்டு பண்ணிட்டோம். ஏன்னா வரைபடங்களும் பார்த்துக்கோங்க. அதே அளவுக்கான ஒரு தாக்குதல் ஒரு சில இடத்துல பதில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. நீல கலர் எல்லாமே உக்ரைன் தாக்கல் நடத்தப்படுகிறது, சிவப்பு கலர் எல்லாமே வந்து ரஷ்யா தாக்கல் நடத்தப்படுகிறது. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம், எங்களுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம், எங்களுடைய ஆர்டிலரி சிஸ்டம்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு தான் தடுத்து நிறுத்த முடியுது. ஆயுதங்கள் இன்னும் எல்லை பகுதிக்குள் வரவில்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் டென்ஷன் ஆவீங்களா ஆக மாட்டீங்களா இல்லையா? நான் டென்ஷன் ஆகிட்டேன். இவங்களை நம்பி நேற்று தான் ஜெலன்ஸ்கி சொன்னார், ஆயுதம் வந்து போதும் பாண்டுறாங்கன்ற அளவுக்கு வந்து விட்டது, நிரம்பி வழிகிறது. இதுவரை ஆறு மாதமாக நாங்கள் சொன்ன டைலாக்கை திருப்பி வாங்குகிறோம், ஆயுதங்கள் பெரிய அளவுக்கு வந்து விட்டதுன்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இந்த பக்கம் ஒன்று எல்லை பகுதியில் வந்து சேரல, அதனால் நாங்கள் கொஞ்சம் இழக்கிறோம், அமெரிக்கா இன்னும் சரியான முறையில் நீங்கள் வந்து எங்களுக்கு ரீச் பண்ண வைக்கலன்னு சொல்லிட்டு மறுபடியும் பழைய ராமாயணத்தை சொன்னீங்கன்னா என்ன பாஸ் இது, நேற்று தானே நீங்கள் சொன்னீங்கன்ற நம்பி உங்கள் கிட்ட சொன்ன, இப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னு சொல்லுங்கள். என்னப்பா இது இப்படி சொல்கிறீ அப்படின்னு என்ன எதுன்னு நினைக்காதீங்க. அவங்க சொன்ன டைலாக்கை தான் நான் சொன்னேன். நான் எங்கேயோ குளறுபடி இருக்கிறது. ஜெலன்ஸ்கி அதனால் ரொம்ப சொல்லிட்டார். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்களுக்கு வந்து ஒரு ஒரு குவார்டர் ஆஃப் the குவார்ட்டர்னா அந்த குவார்ட்டர் வச்சுக்காதீங்க, அதாவது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நாங்கள் எவ்வளவோ கேட்டு ஒரு குவார்ட்டர் அளவுக்கு கிடைச்சா கூட போதும், ஓரளவுக்கு ரஷ்யாவை பின்வாங்க வச்சிருவோம். எங்களுடைய கால்குலேஷன் படி ஒரு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது எஃப் சிக்ஸ்டீன் ஃபைட்டர் ஜெட்டு கேட்குறோம். அப்போ தான் நாங்கள் ஓரளவுக்கு ஈக்குவல் பண்ணி ரஷ்யாவை அடி அடி நான் அடித்து துவம்சம் பண்ணி தூளாக்கி அவங்கள விட ஓட விரட்ட முடியும். இல்லைன்னா கொஞ்சம் ரிஸ்க்கு. அதனால் நாங்கள் இவ்வளோ எதிர்பார்க்குறோம், ஆனால் அட்லீஸ்ட் ஒரு குவார்ட்டர் அளவு கூட கிடைச்சா பரவாயில்ல.
அப்படின்ற மாதிரி திருப்பி திருப்பி அந்த குவார்ட்டர் எனக்கு அதே ஞாபகத்தில் வச்சுக்காதீங்க. அந்த வேறு சொல்கிறாரு, ஒரு நூறு பர்சன்ட்டில் இந்த ஒரு குவார்ட்டர் எனக்கு கிடைச்சா போதுன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனால் கார்கியோ பகுதியிலிருந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை அவசர அவசரமாக வெளியேறிட்டே இருக்கிறாங்க. அரசாங்கம் வார்னிங் கொடுத்துட்டே இருக்குது, மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும், இது அரசாங்கத்தின் உத்தரவு, நீங்கள் கீழேயோ மற்ற இடத்துல ஒளிஞ்சிக்க கூடாது, அதையும் மீறி பண்ணீங்க அப்படின்னா உங்களை கடுமையாக வார்னிங் கொடுத்துருவோம், வெளியேறுங்க, குயிக் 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 அப்படின்ட்டு வெளியேற்றிட்டே இருக்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். இந்த கியூவிலிருந்து ஒடிசா பகுதிக்கு நிறைய ட்ரக்கெல்லாம் கொண்டு போவாங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணிட்டாங்க, அந்த வீடியோ பதிவில் என்ன சொல்ல வருதுன்னா, அந்த ட்ரக்கோட டிரைவர்ஸ் எல்லாம் வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக என்ன அப்படின்னா, new mobilisation law new mobilisation law என்ன சொல்ல வருது அப்படின்னா, இன்றிலேருந்து எஃபெக்ட் வந்துருச்சு. அதில் குறிப்பாக இப்போ ட்ரக் டிரைவர்ஸ் போகிறாங்கன்னா, எங்கே போகிறீங்க, ஒடிசாவுக்கு போகிறீங்களா, வா வந்து கையெழுத்து போட்டு போ, என்ன நல்லா தானே டிரைவர், உங்கள் நல்லா தானே ஓட்டுறேன், அப்புறம் என்ன இராணுவத்துக்கு போய் சேர்றத விட இங்கே நாங்கள் வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கிறேன், ஆ வா வந்து சேருவா அப்படின்னு மிரட்டுறாங்களாம். மிரட்டுறது இல்லாமல் இது அப்படின்னா இந்த மாதிரி வேலைகள்லாம் யார் செய்வாங்க, ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, கட்டாயப்படுத்துகிறாங்க. அது இல்லாமல் அந்த டிரைவர்ஸே என்ன சொல்கிறாங்கன்னா, சிறையில் இருக்கக்கூடிய கைதிகள்கிட்டலாம் வந்து ஆயுதங்களை கொடுத்து முன்களத்தில் அனுப்புகிறன்ற பேரில் அவங்க என்ன கோவத்தில் இருக்கிறாங்களோ, எந்தெந்த குடும்பத்தின் மீது கோவத்தில் இருக்கிறாங்களோ, முதல்ல இங்கே வந்து சுட்டுட்டு நேராக முன்களத்துக்கு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அது ஒரு பிரச்சனை, அதையும் வேறு முன்னெடுக்கிறாங்க. அதனால் இந்த மாதிரியான பிரச்சனைகள், குறிப்பாக நியூ மொபைலைசேஷன் லா வந்து எங்களுக்கு பிடிக்கல, ஏதோ ஒரு வகையில் ஒரு நிர்பந்தம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தனது கோவத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. ஒரு ட்ரக்கு நிம்மதியாக ஓட்ட முடியல, நீ என்னப்பா கரெக்டாக தானே ஓட்டுற, அப்புறம் ஏன் வந்து இராணுவத்தில் சேரணும் போது நான் என்ன பண்ணுறதை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வு. அப்படியே இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா, பைடன் அவர்கள் பற்றி குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் சொன்னதை வந்து கொஞ்சம் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுகிறது. என்னுடன் விவாதம் வரணும் அப்படின்னா பைடன் அவர்களை பொறுத்த வரைக்கும் டோப்பிங் டெஸ்ட்டு, அதாவது மது அறிந்திருக்கிறாரா இல்லையான்னு அந்த டெஸ்ட்டு எடுத்து காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளேயே நுழையணும் ஸ்டேஜுக்குள்ளே, இல்லைன்னா அலோ பண்ண மாட்டேன் அப்படின்னு யார் சொல்லியிருக்கிறாரு, ட்ரம்ப் தரப்பில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் போல் அப்படி சொல்லிவிட்டு, ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு பைடன் அவர்களை பார்க்க போகிறதுக்கு முன்னாடிலாம் லிட்டில் பிட் ரெஸ்பெக்ட் இருந்தது, நல்ல ரெஸ்பெக்ட் கொடுத்தேன், அருமையான ஆள். ஆனால் எப்போ அவரை பார்த்ததுக்கு பார்த்தனோ அப்பயே என்னைக்கு அவர் வெறுஞ்சேரை பார்த்து கும்பிடு போட ஆரம்பித்தாரோ, என்னைக்கு வெறும் மக்களை பார்த்து கை காட்ட ஆரம்பித்தாரோ, என்னைக்கு யாருமே இல்லாத பகுதிக்கு கை கொடுத்து சிரிக்க ஆரம்பித்தாரோ, அன்னைக்கே அவர் மீது இருக்கக்கூடிய மரியாதை எனக்கு போய்விட்டது. அவருடன் என்னத்தனை விவாதம் நடத்துறது சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள் அப்படின்ட்டு மக்கள்கிட்ட தனது வேதனையை வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த சீனாவும் ரஷ்யாவும் என்ன பண்ணாங்க, மேலே ஸ்பேஸில் ஒன்றிணைந்து அமெரிக்காவுடைய தாக்குதலை முறியடிப்பதற்கு ஒரு கூட்டு முயற்சிகளை மேற்கொள்கிறோன்னே இன்றைக்கி அமெரிக்கா முழிச்சிக்கிட்டாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, நியூ ஜெனரேஷன் நியூ ஜெனரேஷன் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய நம்ம சேட்டலைட்டை காப்பாற்றுவதற்காக நிறைய பாசிபிள் அட்டாக் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதற்காக தற்காப்புக்காகவும் மற்ற சேட்டலைட் எனிமீஸ்னுடைய சேட்டலைட்டை சுட்டு வீழ்த்துவதற்குமான அடுத்த ஒரு கட்ட நடவடிக்கையில் நாங்கள் ஆராய்ச்சியில் இறங்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் கீழே சண்டை இல்லை, மேலே சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே ஸ்பேஸில் இருக்கக்கூடிய சேட்டலைட்டை சுட்டு வீழ்த்துவாங்க. அவங்க சேட்டலைட்டை பிடிக்கல அப்படின்னா மேலே முடிச்சு தராங்கன்னா இது வேறு விதமான யுத்தத்தை கொண்டு போய் விடுவாங்க. கடைசியில் அந்த ஹாலிவுட் படத்தில் வர மாதிரி எல்லாமே செயலாக்கத்துக்கு கொண்டு வராங்க. ஆக மொத்தம் இதில் ஒரு கிளியா கிளாரிட்டி இருக்குங்க. சீனாவும் ரஷ்யாவும் கொண்டு வராங்க கொண்டு வராங்க கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் தற்காப்புக்காக பண்ணுற பேரில் கடைசியில் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் எந்த சேட்டலைட்டும் மாற்றி மாற்றி சுற்று கடைசியில் எந்த ஒரு கம்யூனிகேஷனுமே இல்லாமல் ஆதி காலத்துக்கு நம்ம போயிட வேண்டியதான்ற ஒரு எண்ணம் தோணுச்சு எனக்குள்ள. குறிப்பாக அசர்பைசானுக்கு ஈரானுக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாறுபட்ட உறவுகள், பெரிய அளவுக்கான ரிலேஷன்ஷிப்லாம் இருக்காது, எதிரும் புதிருமாக இருப்பாங்க. குறிப்பாக ஈரான் வந்து அசர்பைசானை பார்த்தாவே பிடிக்காது. ஆனால் திடீர்னு பேச்சுவார்த்தைலாம் நடத்தி ஈரானுக்குள்ளார தெஹரனுக்குள்ளார அசர்பைசானுடைய வெளியுறவு தூதரகத்தை நாங்கள் ஓப்பன் பண்ண போகிறோம், எப்படின்னா நாங்கள் good friends, we are a good friends அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஈரானுக்கும் அசர்பைசானுக்கும் மிகப்பெரிய ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட்டு. இன்னொரு ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட் என்ன அப்படின்னா அந்த புகைப்படத்தை பார்த்துக்கோங்க. இது சும்மா நான் ஒரு இதுக்காக சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. இது வந்து சவுதி அரேபியாவில் நடத்தப்பட்ட ஒரு பிக்னி, ஒரு லக்ஸுரி ஹோட்டலில் ஒரு ரெட் சி ஃபேஷன் வீக் அப்படின்னு நடத்தியிருக்காங்களாம். உலக வரலாற்றில் முதல் முறையாக ஒரு அரபு நாட்டில் போயிட்டு இது மாதிரியான ஃபேஷன் வீக் நடத்துவது இதுவே முதல் முறை. கொஞ்சம் கொஞ்சமாக சவுதி அரேபியா மாறிட்டுருக்கு. ஏற்கனவே எலைட் ஒயின் ஷாப் மாதிரி எலைட் ஷாப் வந்து ஓப்பன் பண்ணாங்க, தண்ணி அடிக்கிறதுக்கு. அது மாதிரி வந்து அதுவே விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. இப்போ அடுத்து இதுவுமே கொண்டு வந்துட்டாங்க. சவுதி அரேபியா வெஸ்டர்ன் கலாச்சாரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதி, ஜார்ஜியாவில் ஃபாரின் ஏஜென்ட்லால் அங்கே இருக்கக்கூடிய பிரசிடெண்ட் பெரும்பான்மையாக ஓட்டு போட்டு எல்லாமே கடைசியில் பிரசிடெண்ட் ஒப்புதல் கொடுக்கணும். ஆனால் பிரசிடெண்ட் வந்து சலோமி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா செலோன்ட்டார். அதாவது நான் எந்த ஒரு சைன்லாம் பண்ண மாட்டேன், நம்ம யூரோப்பியனை எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம யூரோப்பிய யூனியனோட இணையறதுக்கு இந்த நடவடிக்கைலாம் செட் ஆகாது, அதனால் நான் வீட்டு அதிகாரத்தை கொண்டு வந்து தடுத்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து விட்டு விட்டார். ஃபுல்லாக அதுக்குன்னு செல்லு தட்டு விட்டுற மாதிரி தட்டி விட்டுற மாதிரி நினச்சிக்காதீங்க. அவங்க இது மாதிரி வந்து தட்டி விட்டுருக்காங்க, முடியாது நெவர் நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. இது ஜார்ஜியா வட்டாரத்தில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இப்போ பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்கிறாருன்னா, பிரசிடெண்ட்டுக்கான அதிகாரங்கள் இல்லை, இங்கே பெரும்பான்மை பெற்று மேலவை கீழவை எல்லாமே நாங்கள் ஒப்புதல் கொடுத்து கொடுத்துட்டோம், அவங்க ஒரு வழியே இல்லாமல் இதை வந்து செயல்படுத்தி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இப்போ சொல்கிறாங்க. சரி, இனி சட்ட நுணுக்கங்களை வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க, அதை கொஞ்சம் நம்ம பொறுமையாக ஆராய்க்கலாம். ஃபைனலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, குறிப்பாக ஸ்பெயினில் இந்த புகைப்படத்தை பார்த்துக்கோங்க. எல்ஜிபிடிக்குனுடைய ப்ரொமோஷன் வந்து ஜீசஸ் கிறிஸ்து வந்து சைல்டில் அவரே வந்து பெரிய அளவுக்கு ஆதரிக்கிறார் அப்படின்ற மாதிரி வந்து போட்டு பக்கத்தில் அதை கூட அந்த சர்ச்சைக்குரிய புகைப்படத்தில் குழந்தைங்களுக்கு பாட புத்தகங்கள்லாம் கொடுக்குறாங்களாம். அந்த குழந்தைங்களோட அஞ்சு புகைப்படத்தையும் வித்தியாச வித்தியாசமாக போட்டு அவனோட பெயிண்டிங்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி எங்கே வந்து கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ குழந்தைகளிலிருந்தே அவர்களுக்கான முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருப்பதாகவும் இன்னொரு தரப்பில் வந்து இந்த ஒரு புகைப்படம் பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருந்தது. மிலை அவர் பிள்ளைகளுக்கு தொல்லை கொடுக்காமல் இந்த டைம் வந்து பிஸ்னஸ் ஹோல்டர்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்ல முடியாது. அமெரிக்காவில் போயிட்டு ஜுகர்பர்க்கை பார்த்துருக்கிறாரு, ஆப்பிள் நிறுவனத்தை பார்த்துருக்கிறாரு, கூகுள் நிறுவனத்தை பார்த்துருக்கிறாரு, ஓப்பன் ஏஐ, இது மாதிரி மிக முக்கியமான நிறுவனங்கள்லாம் நேரடியாக போயிட்டு வாங்கி வாங்கி எங்கள் நாட்டுக்கு வாங்கி வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு பெரிய அளவுக்கு ரெக்வஸ்ட் வச்சுருக்கிறாரு. ஸோ இது எங்கள் நாட்டுக்கான வளர்ச்சியை குறிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து மிலை அவர்கள் பெரிய அளவுக்கு தனது நாட்டை வளர்த்துவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். ஸோ இன்னும் மற்ற நிறைய தகவல்களை பேச வேண்டும் என்று நினைத்தேன். காலத்தின் கட்டாயம். நம்ம நாளைக்கு பார்க்க வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலை நம்ம ravikumar R K சேனலை சந்திக்கலாம். உங்கள்கிட்ட பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ravikumar R K சேனலை. நிறைய பேர் கிரிக்கெட்டை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, என்ஜாய் பண்ணுங்கள். சென்னை வெஸ் ஆர்சிபி. நன்றி, வணக்கம்.